ஓ மகா நமக குரு வாழ்க குருவேசரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்பாக எப்பொழுதுமே ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கும் போது நம்ம பார்க்க இருக்கிறது வருட கிரகங்கள் அப்ப வருட கிரகங்கள்னா மொத்தம் நான்கு கிரகங்கள் ராகு கேது சனி பகவான் குரு பகவான் இந்த நான்கு கிரகம் தான் ஒரு ராசி கட்டத்துல அந்த வருடம் முழுக்கமே நெளித்திருக்க கூடிய கிரகங்கள் இதன் அடிப்படையில் தான் ஆண்டு பலன்கள் நிர்ணயிக்கிறோம் மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு மாத காலகட்டத்தில் ராசியை பயணிச்சுட்டு போயிடுவார் அப்ப மாத பலன்கள் அது நிர்ணயிப்போம் இந்த வருட பலன்கள் பார்க்கும்போது ஆண்டு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி என்று பாத்தீங்கன்னாக்கா மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறார் அப்ப இந்த ஆண்டு முழுக்கவே கும்ப கும்பராசியில தான் இந்த சனி பகவான் போயிருக்க போறார் அப்ப கும்பராசி ராசியானது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் உட்காந்துருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க அப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால கண்டகச்சனி அப்படின்றத சொல்லுவாங்க அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது கண்டகச்சனி ஒரு மனிதனை எந்த விதத்துலையும் பாதிப்பை தராது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும்ன்ற விதிங்க அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனின்னு நினச்சி யாராவது சொல்கிறாங்களோ நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் வேண்டாம் உங்களுக்கு அரசு மூலியமாக ஆதாயங்களும் அரசாங்க மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த சசயோகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறனால இது சசயோகமாக செயல்படுமா தவிர உங்களுக்கு எந்த விதத்திலையும் கண்டக வண்டி வான தடைகள் இப்படிலாம் எதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை சனி பகவானாலும் தோஷங்கள் இல்லை அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்போ இந்த சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்கதுமே இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல தான் இருக்கார் அப்போ இரண்டரை வருட காலம் அங்கே இருக்கிறதுனால அடுத்த இரண்டரை வருட காலமானது சனி பகவானால் ஓரளவுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் அந்த புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அப்படின்ற சொல்லலாம் அடுத்த இந்த சனிபவன் பார்க்கக்கூடிய இடங்களும் புனித மலை ஒரு ஆதாயங்கள் எழுதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அல்லது விற்கப்படாத மனைகள் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தந்தைக்கு உங்களுக்கு ஒரு அணு ஒரு அந்யுனிய பலன்கள் உருவாத்துக்கான வாய்ப்புகள் உண்டு ஒருத்தரை ஒருத்தர் அனுசரிச்சு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியுது பூரிய சொத்துனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் உருவாகும் விதிங்க அதே போல ஏழாம் பார்வையா உங்க ராசிக்கு ஏழாம் உங்க ராசியை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னாக்கா பம்பரமா சொல்லிட்டு இருப்பீங்க ஒரு வேலைகளை கொடுத்தா இந்த நேரத்தில் இப்படிதான் தான் மாதிரி திட்டமிட்டு செய்யக்கூடிய நபர்களா இருப்பீங்க ஆனா இந்த நேர காலகட்டத்தில் தெளிவா சொல்ல வரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள் இன்னும் இரண்டரை வருட காலகட்டத்துக்கு முழுக்கதுமே கொஞ்சம் மந்த சூழல்கள் ஏற்படும் இதை நாளைக்கு செய்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி தள்ளி போடக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதனால இந்த சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து மட்டும் விடுபடுறதுக்கு என்ன செய்யலாம் ஏழாம் வாரியாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால சனியின் அம்சமான விநாயக பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்தீங்கனாக்கா ஒரு உடலில் பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் என்ன அலைகள் பாசிட்டிவாக ஸ்திங் பண்ணுறதை பார்க்க முடியுன்ற விதிங்க அப்போ விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ன்ற விதிங்க அதே போல் பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்க இருக்கிறார் நான்காம் இடம் வாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்ற விதிங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் புதிய வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்கிறத பார்க்க முடியுது அப்போ இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச அளவு பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையான வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் உகந்த காலகட்டமாக சனி பகவானால யோகங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க அடுத்ததான் ராகு கேது இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகமானது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் கேது பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கனால இந்த ராகு கேதுன்றது இந்த வருடத்துல அந்த அளவுக்கு யோகம் நிறைந்ததா இல்லை அப்படின்னு அப்ப இரண்டாம் இடத்துல கேதுபான் இருக்கிறது பாத்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கவனமா நாவடக்கத்தை வச்சு பேசுறது ஓரளவுக்கு நல்ல தரும் இருக்குதுங்க காரணம் என்ன இரண்டாம் இடமானது தனம் வாக்கு குடும்பம் கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப இரண்டாம் இடத்துல கேது போகறதுக்குறனால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நாலு நான் காசு மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாவதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதனால திட்டமிட்டு செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் யார்ட்டையும் மத்தவங்ககிட்ட பேசும்போது கோப பலனாக பேசுறது ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் ஏன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சல்லுன்னு கோவம் வந்துடும் அப்ப அந்த கோவம் வர்றதை மட்டும் கொஞ்சம் அடக்கி இருந்தீங்கனாக்கா கொஞ்சம் மன நிம்மதி குறையாம இருக்கிறத கண்களை பார்க்க முடியுன்ற விதிங்க அடுத்த எட்டாம் இடத்துல ராகு பகவான் கொஞ்சம் எட்டாம் இடமானது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்குன்ற விதிங்க ஒரு அறுபது வயது கடந்த நபர்கள் யாராவது இருக்கிறீங்கனாக்கா கொஞ்சம் உங்களோட உடல்ல அக்கறை எடுத்துக்கொள்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் முக்கியமா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இல்லை அடிவெயர் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாத்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு இருக்குதுங்க அப்போ ஃபுட்டில் அதாவது நீங்கள் எடுத்தக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பழைய உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும் இருக்குதிங்க நேரம் கடந்து சாப்பிடாம இருக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் ஏன்னா எட்டாம் இடத்துல ராகுவிந்தாவே உங்களுக்கு உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது அல்சர் கம்ப் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது பார்க்க முடியுது அதனால நீங்கள் என்ன செய்யலாம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ங்க அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவான் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இது ஒரு விசேஷமான ஒன்று சொல்லலாம் இந்த நேரம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரலுமே இந்த குரு பகவான் வக்ரத்தில் இருந்தாலும் அந்த யோகம் இல்லை ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து இவர் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதி பார்வையை அவங்களை பார்க்க இருக்கிறாருங்க அப்ப உண்மையாலுமே சொல்ல வரேன் எனக்கு தெரிஞ்ச அளவு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடி பெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் நான்கு மாத காலகட்டங்கள் நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளானது உருவெடுக்கின்ற விதிங்க அதே போல பார்த்தீங்கன்னாக்க இந்த குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு படம் இருக்கிறதுனால உங்கள் இளைய சகோதரத்தினால ஒரு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் உருவாக்கும் முயற்சிகள் வெற்றியாக கூடிய அமைப்புகளா முதல் நான்கு மாத காலகட்டங்கள் இருக்கும் அதே போல உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குறிப்பாக்கறதுனால ஐந்தாம் இடம் பூர புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்றீங்க வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்கு வெகு திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரத்துக்கும் வாய்ப்புகள் ஒன்றுங்க அப்ப திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வர ஜனவரியிலிருந்து ஏப்ரல் குள்ளார திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை குழந்தை பெருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களும் நீங்க குழந்தைக்காக இந்த நேரத்தில் முயற்சி எடுக்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன் கலந்து விதிங்க ஆனா ஏப்ரலுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்தாருன்னா ஒரு சில தடைகள் ஏற்படலாம் அதனால முதல் நான்கு மாத காலகட்டங்கள் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ட்டு விதிங்க அப்ப எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதல் நான்கு நான்கு மாத காலகட்டங்கள் எந்த விதத்தையும் தடை தாமதங்கள் இல்லாம சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஏப்ரலுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு திறக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படணும் அதே வேலையில உங்களோட சுய ஜாதத்தையும் ஒரு தடவை எடுத்து செக் பண்ணி பாத்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் ஏன் அப்படின்னாக்கா உங்களோட சுய ஜாதத்தின் அடிப்படையில் தான் ஓரளவுக்கு நீங்க எப்படி இருக்க போறீங்கன்றது தசாபுத்தி செயல்படும் அதனால உங்க சுய ஜாதத்தை உங்களோட ஆஸ்தான ஜோதிடர் கொடுத்து தெளிவா செக் பண்ணி பாத்தீங்கன்னாக்கா இந்த வருடமானது மென்மேலும் சீரும் சிறப்பமா இருக்கும் விதிங்க மத்தியத்துல இந்த தோஷங்கள் பாதிப்பு சீரும் சிறப்பமா இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்